Welcome to R R food and vlog. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஊர் கொண்டலூரில் வந்து ராமர் கோவில் காளியம்மன் கோவில் திருவிழா நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி காளியம்மன் கோவிலில் திருவிளக்கு பூஜை நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த நிகழ்ச்சி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
எங்கள் உள்ளத்திலும் எழுந்தருளி மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரண்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சிருஷ்டி ஸ்திதி விநாசானம் சக்தி. விளக்கில் ஏற்றும் ஜோதியினால் விளங்கா பொருளும் துலங்கிடுமே. விளக்கில் விளங்கும் ஜோதிதனை என்றே உணர்ந்திடுவோம். விளக்கு பார்த்து தொட்டு கும்பிட்டுக்கோங்க. எல்லா கலச எல்லாரும் தண்ணீர் வச்சிருக்கீங்க. கலச கலசத்துல தண்ணீர் அச்சதை மஞ்சள் அரிசி போய் போட்டுக்கோங்க. உள்ளங்கையால கலசத்தை மூடிக்கோங்க. இந்த மந்திர ஜலஸ்மின் சந்நிதிம் குரு. என் முன் இருக்கும் நீரில் கங்கை, யமுனை, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி ஆகிய புண்ணிய நதிகள் எழுந்தருளட்டும். கையை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சம் கையில அந்த தண்ணீரை ஊற்றி குடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கையை சுத்தம் பண்ணிட்டு எல்லா ஒரு பூ வச்சு எல்லா பக்கம் எல்லா எடுத்துக்கோங்க. எல்லாரும் கையெடுத்து கும்பிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை. ஓம் சிவாயை நமக. ஓம் சிவசக்தியை நமக.
ஓம் இச்சாசக்தியை நமக. ஓம் கிரியாசக்தியை நமக. ஓம் சொர்ண சொரூபிணியை நமக. ஓம் ஜோதிலட்சுமியை நமக. ஓம் தீபலட்சுமியை நமக. ஓம் மகாலட்சுமியை நமக. ஓம் தனலட்சுமியை நமக. ஓம் தானியலட்சுமியை நமக. ஓம் தைரியலட்சுமியை நமக. ஓம் ஆனந்த சொரூபிணியை நமக. ஓம் அகிலாண்ட நாயகியை நமக. ஓம் பிரம்மாண்ட நாயகியை நமக. ஓம் சிறப்பையை நமக. ஓம் பரமாத்மாயை நமக. ஓம் பத்மாலாயை நமக. ஓம் பத்மாயை நமக. ஓம் தன்யாயை நமக. ஓம் கிரண்மயை நமக. ஓம் அசோகாயை நமக. ஓம் அமிர்தாயை நமக. ஓம் புஷ்பாயை நமக. ஓம் நாராயணியை நமக. ஓம் மோகநாசினியை நமக. ஓம் அபுத்திரநாசினியை நமக. ஓம் வியாதிநாசினியை நமக. ஓம் தாரித்ரியநாசினியை நமக. ஓம் பயநாசினியை நமக. ஓம் சரண்யாயை நமக. ஓம் சுபத்ராயை நமக. ஓம் திரிகுணாயை நமக. ஓம் அம்பிகாயை நமக. ஓம் நிரஞ்சனாயை நமக. ஓம் வேதமாத்ரே நமக. ஓம் சாரதாயை நமக. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் சர்வபரண பூசிதாயை நமக. ஓம் மகாசக்தியை நமக. ஓம் பவானியை நமக. ஓம் பக்தி பிரியாயை நமக. ஓம் நிர்மலாயை நமக. ஓம் சாந்தாயை நமக. ஓம் நித்ய முக்தாயை நமக. ஓம் கிருஷ்ணங்காயை நமக. ஓம் பாவநாசினியை நமக. ஓம் வேதநாசினியை நமக. ஓம் சிவப்பிரதாயை நமக.
ஓம் சர்வேஸ்வரியை நமக. ஓம் சர்வ மந்திர சொரூபிணியை நமக. ஓம் மனோன்மணியை நமக. ஆனாய் போற்றி. ஈரேழ் உலகம் ஈந்தாய் போற்றி. பேரின்ப பெருக்க பெருக்கிற பேர பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி. பேரருள் கடலாம் பொருளே போற்றி. முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி. மூவுலகும் தொழும் மூத்தாய் போற்றி. அளவில்லா செல்வம் தருவாய் போற்றி. ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓமனும் பொருளாய் உள்ளாய் போற்றி. சொல்லக விளக்கம் ஜோதி போற்றி. பலர்கான் பல்லக விளக்கே போற்றி. நலக நமச்சிவாய விளக்கே போற்றி. ஒப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி. உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி. உடம்பெனும் மழையக விளக்கே போற்றி. உள்ள தவழி விளக்கே போற்றி. மடபடும் உணர்மை விளக்கே போற்றி. உயிரெனும் திரிமயக்கு விளக்கே போற்றி. இடம்படும் ஞானத்தி விளக்கே போற்றி. கற்பூர நாயகியே கனகவல்லி காளி மகமாயி கருமாரியம்மா பொற்கோயில் கொண்ட சிவகாமியம்மா பூவிருந்த வள்ளி தெய்வ யானையம்மா திருக்கோல வேதவல்லி விசாலாட்சி
இதுக்கு தனியா ஒரு பாட்டு போடுவீங்களோ?
திருக்கோல மாமங்கை மீனாட்சி
ஆ, இதேதானா?
பொற்கோயில் நானடைத்த நின்று தாயே சுடராக வாழ்விப்பாய் என்னை நீயே. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி
உட்கார்ல.
காளி மகமாயி கருமாரியம்மா கண்ணிரண்டும் முன்னுருவே காண வேண்டும். காலிரண்டும் முன்னடியை நாட வேண்டும்.
பண்ணமைக்கும் நாவுனையே பாட வேண்டும். பக்தியோடு கையுனையே கூட வேண்டும். எண்ணமெல்லாம் உன்னினைவே ஆக வேண்டும். இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும். மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா, மக்களுடைய குறைகளை நீ தீரும் அம்மா. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, நெற்றினிலே குங்குமமே நிறைய வேண்டும். நெஞ்சினில் உன் திருநாமம் நிலவ வேண்டும். கற்றதெல்லாம் மேன்மேலும் பெருக வேண்டும். நீடூழி வாழ வேண்டும். ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும். மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா? மடி மீது பிள்ளைகளை தள்ளலாமா? அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா. தினகரன் ஜோதினி, அங்கியில் ஜோதினி, அனைத்திலும் ஜோதினி, எங்களுள் ஜோதினி, ஈஸ்வர ஜோதினி, தங்கிலா ஜோதினி, கற்பூர ஜோதியே. எல்லாரும் அப்படியே தீபாவளி தட்டை வச்சுட்டு உட்காந்துக்கோங்க. உட்காந்துக்கிட்டு ஜெய் ஜெய் தேவி, ஜெய் ஜெய் தேவி. மந்திரஹீனம், கிரியாஹீனம், பக்திஹீனம், மகேஸ்வரி பூஜிதம், மாயாதேவி. விளக்கு பார்த்து தொட்டு கும்பிட்டுக்கோங்க. விளக்கு பார்த்து தொட்டு மங்களம். கை தட்டி இந்த மந்திரம் மங்களம். சங்கராய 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 மங்களம். சங்கரி மனோகராய சாஸ்வதாய மங்களம். குருவராய மங்களம், தத்தாத்ராய மங்களம்.
ஹரி ஓம் சத் தியானத்தை நிறைவு. ஹரி ஓம் சத், ஹரி ஓம் சத்.
விளக்கு பூசை சிறப்பாக முடிந்தது. விளக்கு பூஜை முடிந்தவுடன் பக்தர்களுக்கு ஆறுதல் பரிசு வழங்கப்பட்டது. திருவிளக்கு பூஜை நடத்தி தந்த சகோதரிக்கு R R food and vlog சார்பாக சீதா காஜ காமராஜ் அவர்கள் பொன்னாடை போற்றினார்கள்.
ஒரு ஊரு கொண்டலூரு, குறை தீர்க்கும் போத்தி சுடல சாமிய பாரு. கொடியில ஒரு ஊரு கொண்டலூரு, குறை தீர்க்கும் போத்தி சுடல சாமிய பாரு. ஆடி மாசம் ஆதிபர சக்தி வருவா, ஆடி மாசம் ஆதிபர சக்தி வருவா. ஆடி வரும் அம்மா நல்ல அருளை தருவா, ஆடி வரும் அம்மா நல்ல அருளை தருவா. ஐயா கொடியில ஒரு ஊரு கொண்டலூரு, குறை தீர்க்கும் போத்தி சுடல சாமிய பாரு.